அவார்டை தூக்கி வீசிய dhoni, சிறுவன் ரஷித் வந்துட்டு கண்ணீர் பதிவு. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. இதே எங்களை ஜெயிச்சிருக்காரு எம்எஸ் dhoni. And வந்துட்டு எம்எஸ் dhoni குறித்து Sheikh Rasheed வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. நேற்றைய மேட்ச், அதாவது CSK LSG match complete ஆன பிறகு அந்த செய்தி என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகே, அதாவது இந்திய டீம் இன்னைக்கு நம்பர் 1 பிளேஸ்ல இருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு ஆலமரம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அதற்கு மிகப்பெரிய விதை போட்டவர் வந்துட்டு எம்எஸ் dhoni. ஓகேவா? ஆஸ்திரேலியா சாம்ராஜ்யத்தையே இவரோட கேப்டன்சி தான் அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்தியா வரலாறு இன்ன வரை பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா நேற்று 43 வயதுல மேன் ஆஃப் the match வாங்கிய முதல் வீரர் இவர் தாங்க. அண்ட் சேம் டைம் பாத்தீங்கன்னா அந்த சர்பத் சமாதி பண்ணார் பாத்தீங்களா, அங்கிருந்து பின்னாடி இருந்து நான் ஸ்ட்ரைக் ஸ்டிக்கை வந்துட்டு கரெக்டா க்ளோஸ்லேயே ரன் அவுட் பண்ணாரு. தோனியாலேயே அதை நம்ப முடியல. அண்ட் சேம் டைம் ஒரு தெளிவான கேட்ச் பண்ணியிருப்பாருங்க. மற்ற பிளேயர்லாம் கத்துவாங்க, நீ வராத வராத நான் அட்டாக் பண்ணிக்கிறேன்னு. ஆனா இவர் வந்துட்டு நெய்ஸா அந்த க்ளோஸ் வழியா யாரும் வராதீங்க நான் பிடிச்சிக்கிறேன் ப்ரோன்னு வேற லெவல்ல பாத்தீங்கன்னா அந்த ரன் அவுட்லாம் பண்ணலைன்னா டெஃபினட்டா வந்துட்டு சிஎஸ்கே லூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி முக்கியமான நேரத்துல இன்டென்டே இல்லாம விளையாண்டுகிட்டு இருந்தார் dube. இவர் வந்துட்டு இன்டென்ட் காமிச்சு முடிச்சு கொடுத்தாரு. அவருக்கும் ஃபயர் மோட் பண்ணி விட்டாரு. ஓகே, இந்த சூழல்ல மேன் ஆஃப் the match இவர் தானே வாங்கணும், அவருக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா dhoni எனக்கு எதுக்கியா பாராட்டு விழா, நான் வாங்காத அவார்டா, அதாவது நான் என்னத்தை கிழிச்சிட்டேன், பவுலிங் சிறப்பா போடலைன்னா வந்துட்டு ஒண்ணுமே கிழிச்சிருக்க முடியாது, ஆட்டவும் முடியாது, அசைச்சிருக்க முடியாது. மேலும் அதாவது சிஎஸ்கே தொடர்ந்து 5 மேட்ச் தோத்த காரணமே பவர் பிளேல ஒண்ணுமே பண்ணல. அதனாலதான் சிஎஸ்கே ஜீவன் செத்து போச்சு, உயிர் இல்லாம இருந்தது, வெறும் உடல் மட்டும் இருந்தது. அந்த உடலுக்கு உயிர் கொடுத்தவர் வந்துட்டு அந்த பையன் தான். யாரா அந்த பையன், அட நான் தான் அந்த பையங்கிற மாதிரி சாய்க்கு ரசித்து வேற லெவலுங்க. 2 பால் டாட் பால் பண்ணோம்னா மூணாவது பந்து பவுண்டரி விரட்டணும். இந்த பையன் பவர் பிளேல சிறப்பா ஸ்டார்ட் பண்ணதுனாலதான் சிஎஸ்கே டீமால் வின் பண்ண முடிஞ்சது. இந்த அவார்ட் 2 பேருக்கு வந்துட்டு கொடுக்கணும். ஒன்னு noor ahemad, இன்னொன்னு Shaikh Rasheed. noor ahemad எக்ஸ்பீரியன்ஸ் வீரர். ஆனா இந்த பையன் முதல் மேட்ச்லயே எந்த ஒரு அண்டர் பிரஷரும் இல்லாம அந்த அண்டர் பிரஷரை ஓவர் கம் பண்ணா பாத்தீங்களா, அவனுக்கு தான் இந்த அவார்டு போய் சேரணுமே தவிர எனக்கு இந்த அவார்டு தகுதியற்றது, தகுதி இல்லாதது. அண்ட் அந்த பையனை கூப்பிடுங்கன்னு சொன்னாருங்க. அண்ட் அந்த பையன் வந்துட்டு Sheikh Rasheed ஓடி வந்தாரு. அவர்கிட்ட இந்த அவார்டை கொடுத்து நீ செலிப்ரேட் பண்ணு தம்பின்னு பண்ண வச்சாரு பாருங்க. இதே எங்களை ஜெயிஸ்டார் என்றே சொல்லாங்க எம்எஸ் dhoni. உண்மையிலே அவர் பண்ணது கரெக்ட் தான். இதாங்க வேற லெவல் கேப்டன்சி. இளம் பிளேயர்களை இப்படி தட்டி கொடுக்கணும். இதே மாதிரி மேலும் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா சிஎஸ்கே வந்துட்டு டெஃபினட்டா இந்த ipl ட்ராஃபியை வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. ஆனந்த கண்ணீர்ல உறைந்து விட்டார் என்றே சொல்லலாம் Sheikh Rasheed. அவர் வந்துட்டு dhoni குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது dhoni இவர்கிட்ட போய் பேசியிருக்காருங்க, அடுத்த ருத்து நீ தான் ப்ரோ, உன்னோட பேட்டிங்கை வந்துட்டு நெட் பிராக்டிஸ்ல பாத்திருக்கேன், உன்னை வந்துட்டு ட்ரா பண்ண மாட்டேன், ஓகேவா, ருத்து இல்ல, இனிமே நீ தான் ருத்துவா விளையாட போற, ஏன் உனக்கு சிறப்பா விளையாண்டேனா அவனை மாதிரி கேப்டன்சி கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு, நீ தான் ருத்துன்னு நினைச்சு பிளே பண்ணுன்னு என்கிட்ட ஒரு மிகப்பெரிய லெவல்ல நம்பிக்கை கொடுத்தாரு பாருங்க. இப்படி எந்த ஒரு கேப்டனும் நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கை தான் என்னால ருத்து மாதிரி விளையாட முடிந்தது என்றும் நம்ம Sheikh Rasheed வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. dhoni என்கிட்ட அவ்வளவா பேச மாட்டாரு, ஆனா நான் விளையாட போறது தெரிஞ்சு என்கிட்ட ஒரு 1 ஹவர் பேசினாரு. அந்த ஒரு மேஜிக்ல தான் என்னால் மெர்சல் பண்ண முடிஞ்சது என்றும் அண்டு கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். dhoniயோட காலை தொட்டு வணங்கினாருங்க. தற்போது இந்த நிகழ்வு தான் சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இனி வர்ற போட்டிகளில் மேலும் இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு dhoni கொடுக்க வேண்டும் என்று இந்த சின்ன பையன் Sheikh Rasheed வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்டை தைரியமாக மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.